வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதவத்துல எங்களோட latest collection of hand printed linen சாரீஸை பார்க்க போறோம். லினன்னா ஸ்பெஷல், நிறைய பேருக்கு லினன்னா பிடிக்கும். லினன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள், நல்லா காத்து போகும். ஃபுல் டே ஒர்க்குக்கு போறீங்களோ, நீங்க காலேஜ்ல ஒர்க் பண்றீங்களோ, இல்லைன்னா ஸ்கூல்ல ஒர்க் பண்றீங்களோ, இல்லைன்னா ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்கனாலும் லினன் சாரீஸ் வந்து ரொம்ப ஈஸியா ஃபுல் டே உடுத்தலாம். மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. இந்த சாரீஸ்லாம் நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணலாம், ட்ரை கிளீன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வாங்க நேராக புடவையை பார்க்க ஆரம்பிப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான dark blue hand block printed linen saree. Hand பிளாக்னா என்னன்னா உடன் பிளாக்ஸை வந்து கலர்ல டிப் பண்ணி டிப் பண்ணி புடவை மேல டை பண்ணுவாங்க. ரொம்ப அழகான சாரி. இந்த டார்க் ப்ளூல நல்லா பிரைட் ரெட்ல நடுவில் பிரிண்ட்ஸ் இருக்கு. ஸோ பூக்கள் வந்து வெறும் ப்ளூ லைனிங், அதுல ரெட் பிரிண்ட். அண்ட் இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரிலையும் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஒரு சில்வர் ஜரி பார்டர் இருக்கு. ஸோ ஏன்னா ஃபெஸ்டிவல் சீசன் வருது இல்லையா, ஜரினா எல்லாத்துக்கும் பிடிக்கும். இதுங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். முந்தானே பாத்தீங்கன்னா பிளாக் பிரிண்ட், அதே கலர் பேட்டர்ன் தான். அந்த டார்க் ப்ளூ அண்ட் ரெட் வேற பிளாக்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஆக்டகன் மாதிரி பிளாக்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. அதுல பூக்கள் இருக்கு. பல்லோல வந்து பேண்ட் சில்வர் ஜரி இருக்கு. ஸோ இந்த சில்வர் ஜரி மேலேயும் அந்த பிளாக் பண்றதால இந்த ஷிம்மர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுங்க இந்த சாரி நம்ம குயிக்கா ட்ரேப் பண்ணி பார்ப்போம். அழகா இருக்குல்ல? ஸோ ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு. டார்க் கலர்னாலும் ரொம்ப அழகா இருக்கு. கீழே வந்து லினன்ங்கிறதால ரொம்ப லைட் வெயிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுங்க இந்த பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இந்த புடவையில இருக்க ஒர்க் வந்து நிறைய இருக்கிறதால பிளவுஸ் சும்மா 2 கலர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் ப்ளூல ரெட் ரிவர்ஸ் பிரிண்ட். இது நீங்க இந்த புடவைக்கும் போட்டுக்கலாம், வேற புடவை கட்டினாலும் பிளவுஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த beautiful hand block print linen சாரியோட பிரைஸ் வந்து 3120 rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு பியூட்டிஃபுல் பிரவுன் சாரி. ப்ரௌன்ல வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் எல்லோ பிரிண்ட், மாங்காய் பிஞ்சில ஒரு பூ ஒட்டு மாதிரி இருக்கு. ஆனா இந்த மொட்டை வந்து இந்த பேஸ்லி மாங்காய் ஷேப் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஃப்ளோரல் பார்டர், அது கீழே சில்வர் சரி. இந்த முந்தானை எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். பாருங்க, அதே அந்த ப்ரௌன்ல எல்லோ பிரிண்ட், ஆனா பேட்டர்ன் மட்டும் ஃப்ளோரல் பேட்டர்ன் டிஃப்ரெண்டா இருக்கு. நடுவுல வந்து இந்த சில்வர் சரி வந்திருக்கு. அதனால இந்த ப்ரௌன் பாடி எல்லோ பேட்டர்னுக்கு நடுவுல இந்த சில்வர் சரி வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இந்த புடவையை நம்ம குயிக்கா ட்ரேப் பண்ணி பார்ப்போம். என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. இது ஹேண்ட்லூம்ங்கிறதால இந்த லினன் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. சில சமயம் பாத்தீங்கன்னா லினன் மொடமொடான்னு இருக்கும். இது அப்படி இல்லை. ட்ரேப் வந்து ரொம்ப ஃப்ளூயிடா ரொம்ப அழகா உடம்போட ஒட்டி ரொம்ப சூப்பரா ட்ரேப் இருக்கு. அது மட்டும் இல்லை, இது ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ன்றதால பிரிண்டிங் கழிச்சு வாஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கஞ்சி எல்லாம் போயிட்டு ரொம்ப சாஃப்டா இருக்கு ட்ரேப் பண்றதுக்கு. இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த பாடியில இவ்வளவு ஒர்க் இருக்கிறதால பிளவுஸ் பிளெயினா தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ்ல வந்து ஒரு பார்டர் இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி, ரொம்ப அழகா ஃபீல் வந்து ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. இந்த சாரியோட விலை கூட ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. 2250 rupees தான் இந்த பியூட்டிஃபுல் லினன் சாரியோட பிரைஸ். நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு அழகான tomato red hand block printed linen saree. இது பாத்தீங்கன்னா அந்த பாடி ஃபுல்லா வந்து இந்த சின்ன சின்ன வெள்ளை கலர்ல டாட்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஹேண்ட் பிரிண்டிங்ல.
பார்டர்ல வந்து இந்த சில்வர் பார்டருக்கு மேல இந்த ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. வங்கி வங்கியா ரொம்ப அழகா இருக்கு. இந்த காஞ்சிபுரத்துல மயில்கண் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அடாப்டேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல பார்த்தது பாத்தீங்கன்னா நிறைய பூக்களோட நிறைய ஒர்க்கோட இருந்து இது ரொம்ப சிம்பிளா மினிமல் லுக். உங்களுக்கு ஒர்க்குக்கு ரொம்ப கிராண்டா வேணாம், ரொம்ப சிம்பிளா ஒரு சாரி வேணா இது சூப்பரா இருக்கு. இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த முந்தானை பாருங்க என்ன அழகா இருக்கு. இதுல இந்த பாடியில இருக்க அந்த நெளி நெளி பேட்டர்ன் நடுவுல வந்து அழகா வந்து இந்த சில்வர் சரிக்கு நடுவுல இந்த ட்ரீ ஆஃப் லைஃப்னு அழகான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப விசேஷமான டிசைன் இந்த tree of life. Tree of லைஃப்னு அவங்க சொல்றது நம்ம அந்த கல்பக விருஷம் அதை தான் டினோட் பண்ணி ட்ரீ ஆஃப் லைஃப்ங்கிறாங்க. இந்த பிரைட் ரெட் கலரும் அந்த ட்ரீ ஆஃப் லைஃப் பேட்டர்னும் ரொம்ப மங்களகரமான சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல். இருங்க இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். அதாவது எல்லா ரெட்டும் வந்து ஒரே மாதிரி இருக்காது, எல்லாத்துக்கும் சூட் ஆகாது. இந்த ரெட் வந்து ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப கூலிங்கா, ரொம்ப ப்ளீசிங்கா, ரொம்ப பிளசன்ட் ரெட். இது ரொம்ப அழகான கலரு. இந்த சாரியோட பிளவுஸும் பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து ஃபுல்லா பாருங்க, இது ஹேண்ட் ஒர்க்குன்றது எவ்வளவு அழகா தெரியுது. இந்த பிளவுஸ்ல வந்து ஈவனா டாட்ஸ் கொடுக்காம அன்ஈவனா டாட்ஸ் கொடுத்துருக்காங்க பிரிண்டிங்ல. இந்த சாரி பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா டாட்ஸ் இருக்கு, நிறைய வேலைப்பாடு இருக்கு. அதுக்கு பிளவுஸ்ல வந்து அங்கங்க அன்ஈவனா டாட்ஸ் கொடுத்துருக்காங்க. உடுத்துனா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இந்த beautiful tomato red hand block printed linen சாரியோட ப்ரைஸ் வந்து 2250 ருபீஸ். இந்த சாரியெல்லாம் நான் சொல்கிறேன் இல்லையா, லைட் வெயிட்டாக இருக்குது, போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் இப்போ காமிக்கிறது எப்பயுமே எங்கள் கலெக்ஷனில் சில புடவை தான். ஃபுல் கலெக்ஷனை பார்க்கணுன்னா அவிஷா சென்னை ஸ்டோருக்கு வாங்க. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 8:30 PM. எங்கள் ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த சாரீஸை நீங்கள் ட்ரேப் பண்ணால் டெஃபினட்டாக இதை நீங்கள் வாங்காமல் போக மாட்டீங்க. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா எங்கள் avisha.com வெப்சைட்டுக்கு போங்க. அங்கே வந்து பிரிண்டட் லினன் சாரீஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன். இதாவது இது பாட்டில் கிரீன், நல்ல டார்க் கிரீன். லினன்ல வந்து இந்த கலர் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஏன்னா லினன்ல நார்மலா கலர் வந்து இவ்வளோ டெப்த் இருக்காது. ரொம்ப அழகா ரிச்சா இருக்கு இந்த கலரு. அதுல வந்து இந்த இலைகள் மோட்டிவ் போட்டிருக்காங்க ஹேண்ட் பிளாக்ல, மஞ்சள் கலர்லயும் ரெட் கலர்லயும். கீழே பாத்தீங்கன்னா அதே ரெட்ல வந்து ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்ன் ரொம்ப வித்தியாசமா இருக்கு பாருங்க. பாடி எல்லாம் ஃப்ளோரல் பேட்டர்னுக்கு கான்ட்ராஸ்டா பார்டர்ல நல்ல அழகான ஜாமெட்ரிக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லா புடவை மாதிரி இதுலயும் சில்வர் சரி இருக்கு. இவங்க வாங்க இந்த முந்தானி பார்ப்போம் நம்ம. இந்த முந்தானி பாருங்க, அதே வந்து இந்த மஞ்சள் ரெட்ல வந்து வேற விதமான பூக்கள் ரொம்ப அழகா இருக்கு. அந்த மஞ்சள் அவுட்லைன் கொடுத்து ரெட்ல உள்ள கொடுத்துருக்காங்க. இது ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்னு உங்களுக்கு கிளியரா தெரியும் பாருங்க. அந்த பூ வந்து பர்ஃபெக்டா இருக்கு. அது உள்ள அந்த பேட்டர்னுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா அந்த சில்வர் சரி இருக்கு. இதுங்க இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த டார்க் கிரீன்ல இந்த எல்லோ அண்ட் ரெட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கான்ட்ராஸ்ட் ஜரி பேண்டோட ரொம்ப அழகான ரிச் கலர் சாரி. பிளவுஸும் பாத்தீங்கன்னா நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா ஒரு புடவை, அதே மாதிரி பிளவுஸ்ல வந்துட்டு இந்த பாடியில இவ்வளோ கலர் இருக்கிறதால பிளவுஸ்ல ஒரே டோன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அழகான dark green hand block printed linen சாரியோட பிரைஸ் வந்து 2710 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இன்னொரு ரெட் புடவை. இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. நம்ம முன்ன இருந்து ரெட் பாத்தீங்கன்னா ரெட்ல வெறும் ஒயிட் இருந்தது. இதுல வந்து இந்த பூக்கள்ல வந்து இந்த ஒயிட்டும் ரொம்ப டார்க் ப்ளூ ரொம்ப அழகா இருக்கு. அந்த ரெண்டு கலரும் சேர்ந்து அந்த ரெட்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. கீழே அந்த டார்க் ப்ளூ ஃப்ளோரல் மோட்டிவ்.
இதுங்க முந்தானையும் சட்டுன்னு பார்த்துருவோம் நம்ம. முந்தானை பாருங்க, அதே டார்க் ப்ளூ அண்ட் ரெட்டு, நடுவில் வந்து அந்த ரெண்டு விதமான பூக்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று நம்ம சூரியகாந்தி மாதிரி இருக்கு, கீழே இலைகளும் இருக்கு. அண்ட் நடுவில் அந்த சில்வர் சரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ரொம்ப கிராண்டா யூனிக்கா இருக்கு. இதுங்க அந்த சாரியை நம்ம குயிக்காக ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். இந்த ரெட்ல இந்த ப்ளூவும், இந்த ப்ளூவால இந்த ஒயிட் கொஞ்சம் வந்து சாஃப்டா சட்டிலா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு ட்ரேப் பண்ணா. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ்லாம் நான் சொன்ன மாதிரி ஃபீல் வந்து நீங்க ட்ரேப் பண்ணாதான் தெரியும். ரொம்ப சாஃப்டா இருக்கு. நீங்க தோச்சு தோச்சு கட்டலாம் இதை. இது ட்ரை கிளீன் பண்ண தேவையில்லை, ஹேண்ட் வாஷ் பண்ணா போதும். வீட்டில் ஹேண்ட் வாஷ் ஷாம்பு போட்டு பண்ணீங்கனாலே சூப்பரா மெயின்டைன் பண்ணலாம். இந்த சாரிக்கும் பிளவுஸ் பாத்தீங்கன்னா அந்த ரெட் அண்ட் ப்ளூ மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா பியூட்டிஃபுல் பிளவுஸ். இந்த பிளவுஸ்லாம் பாத்தீங்கன்னா நீங்க இந்த புடவையோட போடலாம், வேற புடவையோட போட்டா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அழகான red hand block printed linen சாரியோட பிரைஸ் வந்து 2710 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை ஒரு பியூட்டிஃபுல் ஆலிவ் கிரீன் சாரி. ஆலிவ்ல வந்து அழகா ஜிக்ஸாக்ல எல்லோ மோட்டிவ்ஸ், ரொம்ப பிரிட்டி ஃபார்ம். இது பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லோ வந்து இந்த ஆலிவ் கிரீனோட சூப்பரா இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா நல்லா அந்த எல்லோ பேண்ட்ல வந்து ஆலிவ் கிரீன்ல வந்து பூக்கள் இருக்கு. சில்வர் சாரி மற்றது எல்லாம் மாதிரி இதுங்க. இதுவும் நம்ம முந்தான பார்த்துருவோம். அதே ஆலிவ் கிரீன் அண்ட் எல்லோ நம்ம இந்த பார்டர்ல பாத்தீங்களா அதே பூக்கள் பேட்டர்னை வந்து சில்வர் ஜரி பேண்ட்ஸுக்கு நடுவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா ரொம்ப சட்டிலா இருக்கு இந்த சாரி. நம்ம முன்ன பார்த்த ரெட்லாம் கொஞ்சம் பிரைட்டா இருந்தது. இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரி. இந்த ஆலிவ் கிரீன் எல்லோவும் காம்பினேஷன் அண்ட் இந்த லினன் வந்து நிஜமா சொல்கிறது, நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக எங்கள் ஸ்டோருக்கு வந்தாகணும். ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த லினன். இந்த பியூட்டிஃபுல் லினன் சாரியோட ப்ரைஸ் வந்து 2250 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான மரூன் கலர் சாரி. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பிளாக் பிரிண்டட். இது பத்திக்கு. இந்த பத்திக்னா பார்த்தீங்கன்னா பத்திக்ன்றது வேக்ஸ் ரெசிஸ்ட் பிரிண்டிங். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பேட்டர்ன்லாம் பிளாக்கை வந்து மெழுகுல டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பிளாக் போடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த முழு புடவையும் சாயத்தொட்டியில நினைச்சு எடுப்பாங்க. எடுத்தோன்னோ அந்த மற்ற இடத்துலலாம் அந்த பேட்டர்ன் போகும், மெழுகு எங்கெல்லாம் உடஞ்சிருக்கோ அந்த பேட்டர்ன் போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணியில திரும்ப துவைப்பாங்க காஞ்சப்புறம். ஸோ அந்த இடத்துல அந்த மெழுகெல்லாம் கரைஞ்சு போயிடும். ஸோ பத்திக்குன்றது ஒரு ரொம்ப நுணுக்கமான வேலை. மரூன்ல வந்து இந்த ஒயிட்ல பேட்டர்ன்ஸ் இருக்கு. இதுங்க இந்த முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இது பாத்தீங்கன்னா லாங் பல்லு ரொம்ப ஸ்பெஷல். இது மாத்திரம் நிறைய ஷார்ட் பல்லு தான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பியூட்டிஃபுல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. இந்த பத்திக்குன்றதால அந்த சரி இருக்குது இல்லையா, பிளாக் பிரிண்ட்ன்ற போது அந்த சரியை விட்டுட்டு செய்யறாங்க. ஆனா பத்திக் தோச்சு எடுக்கிறதால அந்த சரி மேலேயே அந்த பிரிண்ட் வந்திருக்கு. சரி பாத்தீங்கன்னா அந்த பிங்க் வந்து ஷிம்மரோட இருக்கு. ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு. இந்த பாடியில இந்த மரூனோட இந்த சரி பார்டர் ஸ்ட்ரைப் பல்லு ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த புடவை. நான் சொன்ன மாதிரி இது வந்து ட்ரேப் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இந்த சாரி வந்து நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்க நம்பர் 281 TTK road. நாங்க வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. நீங்க ஸ்டோருக்கு வந்து இந்த சாரீஸை பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. பிரிண்டட் லினன் சாரீஸ் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாருக்கும் நீங்க ஆன்லைன்லயே வாங்கலாம். இந்த அழகான மரூன் பத்திக் லினன் சாரியோட பிரைஸ் வந்து 2250 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவையும் பத்திக் சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் பிளாக் சாரி. பிளாக்ல வந்து பெரிய பெரிய பூக்கள், பூக்களில் வந்து நடுவில் வந்து எல்லோ ரெட்டும் அதே கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மாடர்ன் டிசைன். இது ட்ரெடிஷ்னல் டிசைனில் நம்ம வீவர்ஸ் வந்து அவங்க ஆர்டிஸ்ட்டுங்கிறதால அவங்களுக்கு புதுசாக ஏதோ செஞ்சுட்டு இருக்கணும்னே விரும்புகிறாங்க. ஸோ இதோட ரொம்ப மாடர்ன் டிசைன்ஸ் ஆட் பண்ணுறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அதே கலரில் நல்ல பெரிய பெரிய ரெக்டாங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஜரி பார்டர் மேலே. இதுங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் பெரிய பல்லு, லாங் பல்லு, பெரிய பெரிய ரெக்டாங்கிள்ஸ் இதே கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரெட்டு, எல்லோ, கிரீன் அந்த கலர்ல ரொம்ப மாடர்ன் டிசைன் சாரி. இது வரைக்கும் பார்த்தோம்னா ட்ரெடிஷ்னல், ஆனால் இது ரொம்ப ஸ்டைலிஷாக மாடர்னாக இருக்கு. இதுங்க இதை ட்ரேப் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இது பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வித்தியாசமாக இருக்குது. இந்த புடவையை நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக அந்த பத்திக்கில் வந்து நல்ல பெரிய பெரிய போல்டு பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அழகான பிளாக் பத்திக் லினன் சாரியோட ப்ரைஸ் வந்து 2350 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு பத்திக் சாரி. இது எப்படின்னா இது ஒரு டார்க் ஸ்னஃப் ப்ரௌன் பொடி கலர் சாரி. இதில் வந்து ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஆரஞ்சு ஓடுது. கீழே அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இதில் ஆன்டிக் ஃபினிஷ் சரி. இந்த ஆரஞ்சு எங்கே வருது இருங்க, இது திறந்து பார்ப்போம். இந்த புடவை கொஞ்சம் திறந்தாதான் இதோட அழகு தெரியும். இது பார்த்தீங்கன்னா இது half and half saree. So வெளியில வந்து ப்ரௌன் இருக்கு, ஸ்னஃப் ப்ரௌனு. உள்பக்கம் பார்த்தீங்கன்னா அழகான பேர்ன்ட் ஆரஞ்சு. ஸோ இது ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரி. நீங்கள் முந்தானையும் ப்ளீச்சும் வந்து உங்களுக்கு இந்த டார்க் ப்ரௌனில் வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த ஆரஞ்சு வரும். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இதுங்க இதை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம் நம்ம. டார்க் ப்ரௌன் பாடியோட இந்த ஆரஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ட்ரேப் பண்ணால். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இந்த புடவையில பார்த்தீங்கன்னா நான் முந்தானி காமிக்கல உங்களுக்கு. இந்த பாடியில் இவ்வளோ ஒர்க் இருக்கிறதால ரொம்ப சிம்பிளாக பெரிய பெரிய பூக்களோட ரொம்ப அழகான முந்தானை கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் இதே கான்ட்ராஸ்ட் பர்ன்ட் ஆரஞ்சு. ரொம்ப ஸ்டைலிஷ், ரொம்ப மாடர்ன் பத்திக் சாரி. இந்த பியூட்டிஃபுல் சாரியோட ப்ரைஸ் வந்து 2710 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரி இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டார்க் வயலட் சாரி. அதில் வந்து பிங்க் கலர் பூக்கள், ரொம்ப அழகாக ரொம்ப ஃபெமினைனாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கீழே வந்து நெளி நெளியாக பார்த்தீங்கன்னா பார்டர், அது கீழே ஜரி பார்டர் எல்லாத்து மாதிரியும். இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். நம்ம பார்டர்ல பார்த்தோம் இல்லையா, அந்த நெளி நெளி பேட்டர்னும் முந்தானையில கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவில் அந்த சில்வர் லைன் பார்த்தீங்கன்னா இந்த புடவை ரொம்ப அழகா, ரொம்ப சட்டிலாக, ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த புடவை. இதுங்க இதை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு ட்ரேப் பண்ணா, ரொம்ப சட்டில். இது வந்து ஒர்க் வேர், நீங்கள் எந்த மீட்டிங் இருந்தால் கூட இந்த புடவையை போட்டுக்கலாம். அவ்வளோ அழகா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பியூட்டிஃபுல் ஹேண்ட் பிளாக் பிரிண்டட் linen சாரியோட ப்ரைஸ் வந்து 2250 rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு bold black hand block printed linen saree. இதுவும் பாருங்க லினன்ல வந்து எவ்வளோ ரிச்சாக அந்த கலர் கொண்டு வந்திருக்காங்க.
அவ்வளோ ஹை குவாலிட்டி டையிங். அந்த பேக்ல ரெண்டு கலர் இருக்கு. நல்லா பிரைட் ஒயிட்லயும் பேட்டர்ன் இருக்கு, கொஞ்சம் கிரேலையும் பேட்டர்ன் இருக்கு. அண்ட் என்ன அழகான பட்டாம்பூச்சி பாருங்க இந்த புடவையில, ரொம்ப அழகா இருக்கு இந்த பட்டாம்பூச்சி. கீழே வந்து ஆன்டிக் சில்வர் ஃபினிஷ் சரி. இதுங்க இந்த முந்தானையை பார்த்துருவோம் நம்ம. முந்தானையில பாருங்க, முந்தானையில அதே பிரைட் ஒயிட்ல பேட்டர்ன். இந்த புடவையில பாருங்க, இந்த ஜரி இருக்கு இல்லையா, அந்த ஜரி மேலேயும் பிளாக் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த டிஷ்யூ சரி மேலேயும் வந்து அழகான பிரிண்ட்ஸ் இருக்கு. அதனால உடுத்துனா அந்த ஷிமர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த பிளாக் பாடியில ஒயிட் அண்ட் கிரே கான்ட்ராஸ்ட், பெரிய பெரிய பட்டாம்பூச்சி, இந்த முந்தானையில இருக்க பூக்கள், ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை. இது வந்து நீங்க ஒரு ஈவினிங் ஒரு ஸ்மால் ஃபங்க்ஷன் எதுக்குனாலும் போட்டுக்கலாம். ரொம்ப கிராண்டா யூனிக்கா இருப்பீங்க. இந்த அழகான hand block printed black linen சாரியோட ப்ரைஸ் வந்து 2710 rupees.
நம்ம இந்த வீடியோ வந்து இண்டிகோவோட ஆரம்பித்தோம். நான் முதல்ல காமிச்சது உங்களுக்கு ஒரு டார்க் ப்ளூவில் வந்து மல்டிபிள் கலரோட காமிச்சேன். இது வந்து ஒரு கிளாசிக் ட்ரெடிஷ்னல் இண்டிகோ கலர் போடுறேன். இதில் வந்து இந்த தாவோ பிரிண்ட் பாருங்க. தாவோனா மட்ரஸஸ் பிரிண்டிங். இந்த தாவோ பிரிண்ட் வந்து ரெண்டு கலரில் இருக்குது. லைட்டர் ப்ளூ, லைட்டர் ப்ளூ இல்லாமல் வெள்ளை, பெரிய பெரிய பூக்கள், கீழே வந்து அலைகள் மாதிரி பேட்டர்னு. அதாவது ரெண்டு கலர் கொடுத்ததுக்கால இந்த புடவை பார்த்தீங்கன்னா இந்த 3D look ரொம்ப வந்து ரிச்சாக நிறைய டைமென்ஷனோட ரொம்ப அழகாக இருக்குது. இருங்க இப்போ இந்த முந்தானை பார்த்து வரோம். முந்தானையை பார்த்துருவோம். முந்தானை பாருங்க, இந்த பெரிய பூ, அதுக்கு நடுவில் வந்து பேட்டர்ன், பெரிய பெரிய இலைகள். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஜரிகை மேலேயும் வந்து அவங்க பிளாக் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, தாபு பிரிண்ட்டு. ரொம்ப அழகாக ஷிமர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுங்க இந்த சாரி நான் ட்ரே பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. என்ன அழகாக இருக்குது பாருங்க. இண்டிகோனாலே ஸ்பெஷல் தான். அந்த இண்டிகோ வந்து அந்த கலரே வந்து ரொம்ப கூலிங்காக, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாக, ரிச்சாக இருக்கும். அவ்வளோ அழகான இண்டிகோ கலர் இது. இந்த beautiful Dabu printed indigo linen சாரியோட ப்ரைஸ் வந்து 2710 rupees. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சதெல்லாம் எங்கள் ஸ்டோரில் இருக்க சில பிரிண்டட் லினன் சாரீஸ். இந்த ஃபுல் கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் அபிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் நீங்கள் ட்ரே பண்ணி பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கலாம். நாங்கள் வாரத்தில் 7 நாள் திறந்துருக்கோம், 10 AM to 8:30 PM. So நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையும் இருக்கீங்களா, எங்கள் வெப்சைட் avishya.com போங்க. அங்கே போய் பிரிண்டட் லினன் சாரீஸ்ன்னு தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இந்த புடவை எப்படி இருக்கும், எவ்வளோ சீக்கிரம் ஆகும் எனக்கு வரும், எப்படி பே பண்ணுறதுனாலும் இந்த ஆன்லைனில் கஸ்டமர் சர்வீஸ் டீம் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க ஹெல்ப் எடுத்து நீங்கள் ஆன்லைன் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு வீடியோ வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.